வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மனித மலத்தை மனிதர்கள் எடுக்கக்கூடாது, சாக்கடை குழிக்குள் மனிதர்களை இறக்கிவிடக்கூடாது என்று நாட்டில் தடை சட்டங்கள் இருக்கின்றன. உச்சநீதிமன்றமும் கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஆனால் அதையும் மீறி இந்த அவலங்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. இவைகளை தடுப்பதற்கு நிச்சயமாக பொதுமக்கள் கண்காணிப்பும் தேவை. சென்னையில் நூற்றி இருபத்தி மூன்றாவது வட்டத்தில் சாக்கடை குழிக்குள் இறங்கி இரண்டு தொழிலாளர்கள் சுத்தம் செய்து கொண்டிருந்ததை அப்பகுதி திராவிடர் விடுதலை கழக தோழர்கள் நேரில் பார்த்தார்கள். அங்கே சென்று இந்த வேலையை செய்யக்கூடாது என்று தட்டி கேட்டார்கள். கழகத் தோழர் பகுதி செயலாளர் மாரிமுத்து தலைமையில் தோழர்கள் உடனே அங்கே விரைந்தார்கள். ஒப்பந்தக்காரர் அங்கிருந்து நழுவி விட்டார். காவல்துறைக்கு புகார் செய்யப்பட்டது. அபிராமபுரம் மயிலாப்பூர் காவல்துறையினர் அங்கே விரைந்து வந்தார்கள். தொழிலாளரிடம் விசாரணை நடத்தினார்கள். தப்பி ஓடிய ஒப்பந்தக்காரரை தேடி கண்டுபிடித்தார்கள். இப்போது ஒப்பந்தக்காரர் மீது கழக தோழர்கள் தந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. உரிய நடவடிக்கை எடுப்போம் என்று காவல்துறை உறுதி கூறியிருக்கிறது. ஆனால் இந்த ஒப்பந்த பணியில் இவர்களை ஈடுபடுத்தக்கூடிய மாநகராட்சி அதிகாரிகள் இதில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, இது ஒப்பந்தக்காரர்கள் நடத்திய விதிமுறை என்று கூறி தப்பித்துக் கொள்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்கின்ற போது அரசு நிறுவனங்களையும் குற்றவாளிகள் பட்டியலில் சேர்ப்பதற்கான ஒரு நடைமுறை கொண்டு வரப்பட வேண்டும். ஆங்காங்கே இந்த சட்டமீறல்கள் நடக்கின்ற போது பொதுமக்கள் இதில் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த சீரிய கடமையை கழகத்தினுடைய பகுதி செயலாளர் மாரிமுத்து தலைமையில் திராவிடர் விடுதலை கழக தோழர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். இதே போன்று பணிகளை ஆங்காங்கே பொதுமக்களும் இயக்கங்களும் நடத்த வேண்டும் என்ற தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.